சுங்க கட்டணம் பாக்கி விவகாரத்தில் அரசு பேருந்தை அனுமதிக்க வேண்டாம் என உத்தரவிட்ட விவகாரம் தொடர்பாக சுங்கச்சாவடியில் அரசு பேருந்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நெல்லை நாங்குநேரியில் சுங்கச்சாவடியில் அரசு பேருந்துக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள சுங்கச்சாவடியில் அரசு பேருந்துகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். நெல்லை நாங்குநேரி அருகே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில் அரசு பேருந்துகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அரசு பேருந்துகள் தடுத்து நிறுத்தப்பட்டதால் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகி இருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெய்சிங். நெல்லை அருகே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடியில் அரசு பேருந்துகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது, முக்கிய காரணம் என்ன?
நிச்சயமாக தனலட்சுமி, தென் மாவட்டங்களை இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள 4 சுங்கச்சாவடிகளில் தமிழக அரசு பேருந்துகளை இயக்க உயர்நீதிமன்றம் அதிரடி தடை விதித்திருந்தது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சுமார் 276 கோடி ரூபாய் சுங்க கட்டண நிலுவைத் தொகையை செலுத்தாத காரணத்தால் இந்த உத்தரவு கடந்த ஜூலை கடந்த சில தினங்களுக்கு முன்பு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று ஜூலை 10 வியாழக்கிழமை முதல் இந்த தடை அமலுக்கு வருவதால் தென் மாவட்டங்களில் அரசு பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் கடும் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். மதுரை திருமங்கலம் அருகே உள்ள கப்பலூர், சாத்தூர் அருகே உள்ள எட்டூர் வட்டம், கயத்தாறு அருகே உள்ள சாலைப்புதூர் மற்றும் நாங்குநேரி ஆகிய 4 இடங்களில் அமைந்துள்ள இந்த சுங்கச்சாவடிகள் நடத்தும் தனியார் நிறுவனங்கள் நிலுவைத் தொகையை பெற வலியுறுத்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த 4 சுங்கச்சாவடி நிறுவனங்கள் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சுமார் 276 கோடி ரூபாய் நிலுவைத் தொகை வைத்துள்ளதாக நீதிமன்றத்தில் குறிப்பிட்டார்கள். இந்த தொகையை விரைவாக வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த கோரிக்கை வைத்திருந்தார்கள். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷின் உத்தரவுப்படி இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு ஜூலை 8ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. அப்போது போக்குவரத்து கழகங்கள் சுங்கச்சாவடிகளுக்கான நிலுவைத் தொகை பிரச்சனையை தீர்க்காமல் நீடித்துக் கொண்டே இருந்தால் நிலுவைத் தொகை 300 கோடி முதல் 400 கோடிக்கு மேல் உயர்ந்துவிடும். தமிழக அரசு அதிகாரிகள் இந்த பிரச்சனையின் தீவிரத்தை புரிந்து கொண்டு விரைவாக செயல்படவில்லை என்றும், சுங்கச்சாவடிகளில் பேருந்துகளை நிறுத்தி தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் அதிகாரிகளால் நிலுவைத் தொகை பிரச்சனையை தீர்க்க முடியாமல் போகலாம் என்று கருத்து தெரிவித்தார். இதையடுத்து கப்பலூர், எட்டூர் வட்டம், சாலைப்புதூர் மற்றும் நாங்குநேரி சுங்கச்சாவடிகள் வழியாக ஜூலை 10ஆம் தேதி முதல் இன்று முதல் TNSTC பேருந்துகளை இயக்க அனுமதிக்க கூடாது என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வந்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில இந்த சுங்கச்சாவடிகளில் அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் தவிர்ப்பதற்கும் காவல்துறை பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருந்தார். இது தொடர்பாக தமிழ்நாடு டிஜிபி சம்பந்தப்பட்ட காவல்துறை கண்காணிப்பாளர்களுக்கு உடனடியாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில தற்பொழுது அந்த சுங்கச்சாவடிகளில் அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாத இருக்க வண்ணமாக சுங்கச்சாவடிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை அடுத்து நாங்குநேரி சுங்கச்சாவடியில் பதற்றமான சூழ்நிலை வருகிறது. அசம்பாவிதங்களை தடுக்கும் பொருட்டும் அதிக அளவிலான போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பேருந்துகள் வரிசையாக வந்ததால் இந்த நாங்குநேரி சுங்கச்சாவடிகளில் பேருந்துகள் வரிசையில் காத்து கிடக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதனால் பயணிகளும் கடும் அதிருப்தி அடைந்தார்கள். இந்த நிலையில் பேருந்து ஓட்டுநர்களின் பெயர், முகவரி, செல்போன் எண் ஆகியவற்றை, அது மட்டுமில்லாமல் பேருந்து எண் போன்றவற்றை எழுத்துப்பூர்வமாக வாங்கி கொண்டு அந்த பேருந்துகளை சுங்கச்சாவடி வழியாக விடுவதாக தற்பொழுது தகவலானது வெளிவந்திருக்கிறது. இருப்பினும் இந்த காலதாமதம் பயணிகளுக்கு பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.